நம்ம மனம் வந்து சலனப்படக்கூடாது, பேதப்படக்கூடாதுங்கிறதுக்கு தான் சற்சங்கம். சற்சங்கத்தில் வந்துட்டிங்கன்னா நாலு பேர் பேசுறது, நாலு பேருடைய கருத்து, ஒன்றுமே பேசாட்டாலும் பரவாயில்ல, இப்படி இப்போ வந்து உட்கார்ந்தாலே போகிறோம், பேட்டரி சார்ஜஸ் ஆயிரும். இங்கேருந்து இப்படி இவ்வளோ வைப்ரேஷன் இங்கே யார் இருக்கா அவங்களுக்கு கிடைக்கும், அங்கேருந்து வரக்கூடிய யார்கிட்ட இருக்கா அங்கே கிடைக்கும். இப்படி அவங்க அவங்ககிட்ட உள்ள எல்லா வைப்ரேஷன் எல்லாருக்கும் கிடச்சி போகும். இப்போ இங்கேருந்து வர்றதுனால இங்கே ஒன்றும் குறைஞ்சி போகாது, இங்கேருந்து வந்துக்கிட்டே இருக்கும். இறைக்க இறைக்க ஊறுறது மாதிரி தான் ஊத்துக்கேணி நியாயம்தான் அருள்ங்கிறது. எவ்வளவு தூரம் இங்கேருந்து போகுதோ அந்த அளவுக்கு ஊறிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் ஞானங்கிறது அப்படிதான், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கும். சத்சங்கத்துவே நிற்சங்கத்துவம், நிற்சங்கத்துவே நிர்மோகத்துவம், நிர்மோகத்துவே நிர்மலத்துவம், நிர்மலத்துவே ஜீவன் முக்தி. இதுதான் ஆதிசங்கரர் சொன்னது. அதே தான் வள்ளலார் சொன்னார். சாதுக்கள் சங்கம் சார்ந்தாலன்றி இது சாராது. நீங்கள் எவ்வளவு தவம் செய்தாலும் இந்த சத்சங்கம் முக்கியம். நீங்கள் மட்டும் தனியாகவே இருந்தீங்கன்னா உங்கள் வினை ஒரு இன்னொரு போக்கில் இழுத்துட்டு போயிடும். சமயத்தில் யாராவது ஒரு நண்பன் வேண்டாத வந்தால் போகிறோம், போச்சு. வினையினுடைய போக்கு தகுந்த மாதிரி மாறி போகும். அது சத்சங்கத்தில் வந்துட்டிங்கன்னா நீங்கள் ஒன்றுமே கேட்காட்டாலும் பரவாயில்ல, ஒன்றுமே செய்யாட்டாலும் பரவாயில்ல, ஒன்றுமே சொல்லாட்டாலும் பரவாயில்ல, ஆட்டோமேட்டிக்காக இந்த வைப்ரேஷன் உங்களுக்கு கிடச்சிரும். கோயிலுக்கு போனீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை ஒரு நிமிஷமாவது அங்கே ஒரு பெரிய ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கலாம். மனசுக்கு ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்குது, சந்தோஷமாக இருக்குது, அமைதியாக இருக்குன்னு சொல்கிறோம்ல, அதை விட நூறு மடங்கு சத்சங்கத்தில் கிடைக்கும்.